நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு. நம்ம எள்ளு விதைச்சிருந்தோம்ல, அந்த வயலில் தான் அந்த ஒரு ஏக்கரில் எள்ளு நல்லாவே ஓரளவுக்கு முளைச்சி வந்துடுது பார்த்தீங்களா. மழை இல்லை, ஆனால் தண்ணி விட்டதுக்கப்புறமும் எள்ளு சூப்பராகவே முளைச்சி வந்துருச்சு. காய் எல்லாமே நல்லாவே பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, தெரியுதா? ஃபுல்லாக வந்துருச்சு. நுனி தலை சாய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நுனி தலை சாஞ்சிருச்சுன்னா இதுக்கப்புறம் எள்ளு பிடிக்காது, காய் அவ்வளோதான் இது பண்ண வேண்டியதாக இருக்கும். இன்னும் 20 நாளில் நல்லா முத்திரும் காய். இதுக்கப்புறம் எள்ளு அறுவடை பண்ண வேண்டியதுதாங்க. 20லேருந்து 30 நாளையில் இன்னும் அறுவடை தயாராகிரும். பார்க்க வேண்டியதான். அடுத்து எள்ளு சொந்த தேவைக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஒரு சிலவங்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் கொடுப்போம். வேறு யாருக்கும் எள்ளு தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இருந்துச்சுன்னா கொடுக்குறோம், சரிங்களா? வேறு எதுவும் வீடியோஸ் தகவல் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், போட்டு விட்ருவோம். இந்த மேற்க இந்த வயல் சும்மா தான் இருக்குது. இது இன்னொரு உழவு அடிச்சுட்டு ஆமணக்கு படலாம்னு ஒரு முடிவில் இருக்கேன். பார்ப்போம் என்ன எதுனா அடுத்தடுத்த வீடியோஸில் அப்டேட் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.